ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இது வந்து நாங்கள் திருச்செந்தூர் போனப்போ எடுத்த விலாகு. பட் நான் இன்றைக்கி அதை பற்றி பேச போகிறது கிடையாது. நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், திருச்செந்தூர் போயிருந்தோம் அப்படின்னு. அதை பற்றி நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் தான் இதில் சொல்ல போகிறேன். திருச்செந்தூர் போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய தேவையான இன்ஃபர்மேஷன் இதில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். திருச்செந்தூர் போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் மார்னிங் கிளம்பி ஈவினிங் அங்கே போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து ஈவினிங் தான் கிளம்புது, காலையில் தான் போய் விடுது. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு திருநெல்வேலி போயிட்டு அங்கே நெல்லையப்பர் கோவில் போயிட்டு அங்கேருந்து ஈவினிங் போல் கிளம்பி திருச்செந்தூர் வந்து திருச்செந்தூரில் நைட்டு ஒரு தரிசனம் பார்த்துட்டு நைட்டு ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு காலையில் ஒரு தரிசனம் பார்த்தோம். ஆக மொத்தம் 2 தரிசனம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போனோம். ஸோ நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதம் முன்னாடியாவது நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டால் தான் உங்களுக்கு கம்மியான விலையில் போயிட்டு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் திடீர்னு கிளம்புனதுனால அவசரமாக டிக்கெட் புக் பண்ணோம். தக்கல்ல ட்ரை பண்ணோம், எங்களுக்கு வந்து தக்கல்ல கிடைக்கல. ஸோ நாங்கள் தெரிஞ்ச ஏஜென்ட் மூலமாக ட்ரை பண்ணோம். டிக்கெட் கிடச்சிச்சு. ஆனால் டபுள் the fair ஆகிடுச்சு. ஒரு டைம் போகிறதுக்கே வந்து போயிட்டு வர அளவுக்கு ஃபேர் ஆகிடுச்சு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பிளான் பண்ணி முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொன்னேன். செகண்ட் வந்து இந்த கார்த்திகை மார்கழியில் மேக்ஸிமம் போகிறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை போய் தான் வேணாலும் போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டைமில் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறவங்க நிறைய பேர் வராங்க. பாதி பேருக்கு மேலே சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தவங்க வந்திருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்க தலையாக தான் தெரிஞ்சிச்சு. அவங்க ஒரு மாதிரி செட்டாக வருவாங்க இல்லையா, அதனால் அவங்க செட்டாகவே ஒரே மாதிரி உள்ளே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் நான் கொஞ்சம் அஃபெக்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணேன், அதனால் சொன்னேன். அடுத்தது வந்து ரூம் தான் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, எங்கே ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னு. உண்மையாகவே ரூம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போல்லாம் வந்து திருச்செந்தூர் போனால் நைட்டு ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஸ்டே பண்ணால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால. ஸோ ரூமுக்கு தான் நாங்கள் ரொம்ப அலைஞ்சோம் திருச்செந்தூரில். திருநெல்வேலி போயிருந்தோம், அங்கே எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே நல்ல ரூமாகவே கிடச்சிருச்சு. ஆனால் வந்து திருச்செந்தூரில் எங்களுக்கு ரூம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து 1500, 1700, 2000 ப்ளஸ் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு ரூமில் 2 பேர் தான் தங்கணும், அதுக்கு மேலே தங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து குழந்தைங்களோட சேர்த்து 6 பேர் போயிருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து கவர்மெண்ட்டோட ரூம் இருக்கு இல்லையா, இப்போது யாத்ரி நிவாஸ் புதுசாக கட்டியிருக்காங்கல்ல, அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க, 2 பேருக்கு ஒரு ரூம் தருவோம், 2 ரூம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணோம், இல்லை பெரியவங்க குழந்தைங்க எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுனால அலோவ் பண்ணாங்க. பட் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஒரு கிங் காட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அலோவ் பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த ரூமே எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எடுத்திருந்த ரூமுக்கு வந்து 1800 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இதுலேயே வந்து 3 பேர் தங்குற மாதிரி, 7 பேர் தங்குற மாதிரிலாம் ரூம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி வந்து சார்ஜஸ் வேரி ஆகும்.
ரூம்லாம் நல்லா இருந்துச்சு, தண்ணி வசதியும் இருந்துச்சு நல்லாவே. RO வாட்டரும் அங்கங்கே வச்சுருந்தாங்க, நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இந்த ரூம் எடுக்கிறதுல ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த ரூம் வந்து கோவிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ நம்ம கடலுக்கு போகிறதுனாலோ இல்லை கோவிலுக்கு போகிறதுனாலோ இல்லை ஏதாவது திங்ஸ் வாங்கணும் கடைக்கு போகணும் அப்படின்னாலோ இது வந்து ரொம்ப நியர்பை. நாங்கள் வேறு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்தோம். அதனால் வந்து இது எங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் 2 தரம் தரிசனம் பார்த்து தான் சொல்லியிருந்திருப்பேன். நாங்கள் வந்து ஒரு 5:30 மாதிரி திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போய் ரீச் ஆனோம். ரூம்லாம் பார்த்து செக்இன் பண்ணுறதுக்கு 6:30 6:45 ஆயிடுச்சு. அப்புறமா வந்து கடலில் போய் குளிச்சுட்டு நாழிக்கிணறுக்கு குளிக்கிறதுக்கு போனோம். ஆனால் நாழிக்கிணறு வந்து 7 மணி வரைக்கும் தான் இருக்குமா. அதாவது காலையில் 4 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான் நாழிக்கிணறு இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரூமுக்கு வந்து திரும்ப குளிச்சுட்டு திரும்ப தரிசனத்துக்கு போனோம். நைட் வந்து ஒரு 8, 8:30க்குள்ளே நம்ம லைனில் போய் நின்றுட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டு தரிசனம் பார்க்குறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நாங்கள் ஒரு 9 மணிக்கெலாம் தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரூமில் ஸ்டே பண்ணிட்டோம், தூங்கிட்டோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு 3 மணிக்கெலாம் தூங்கி எந்திரிச்சிட்டோன்னா ரூமில் ஒரு டைம் குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுலையும் குளிச்சிட்டோன்னா ஒரு 4:30க்கெலாம் போயிட்டு லைனில் நின்னோன்னா 5, 5:30க்கெலாம் நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்த்துடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பட் நாங்கள் ரூமில் எந்திரிச்சு குளிச்சுட்டு போயிட்டு நாழி கிணறுக்கு வந்து நின்னோம் அப்படின்னா அங்கே அவ்வளோ பெரிய க்யூ, அங்கேயே 1 மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. ஸோ வந்து நாங்கள் அங்கே முடிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்கு போயிட்டு குழந்தைங்களெல்லாம் எழுப்பி அவங்கள ரெடி பண்ணி கிளம்பி இங்கே வந்து நிற்கும்போது மணி 5:30 ஆயிடுச்சு நாங்கள் லைனில் வந்து நிற்கும்போதே. ஆனால் சரியான கூட்டம். நாங்கள் டியூஸ்டே அன்னைக்கு வேறு போயிருந்தோம், அதனால் ரொம்ப கூட்டம். எங்களால் விஸ்வரூப தரிசனம் பார்க்க முடியல. நாங்கள் சாமி பார்க்கும்போது 8 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் 5:30 மணிக்கு லைனில் நின்னோம். அதுதான் நாங்கள் பண்ண தப்பு. நான் முதல் நாள் நாழிக்கிணறுக்கு கரெக்டான டைமுக்கு போயிருந்தோம் அப்படின்னா ஈவினிங்கே கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு சுவாமி பார்த்துட்டு ரூமில் போய் ஸ்டே பண்ணோமா, காலையில் ரூம்லேயே எந்திரிச்சு குளிச்சோமா, நேராக போய் தரிசனத்துக்கு நின்றுட்டோம் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் பார்த்துடலாம். இதுதான் கரெக்டான பிளான். இது வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போனதுனால டைமிங் தெரியாமல் இவ்வளோ பேர் இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு வந்து நின்றுவாங்கன்னே எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து நாழிக்கிணறுக்கு போய் குளிக்கிறதுக்கு போகும்போதே வந்து க்யூவில் அவ்வளோ பேர் நின்னாங்க. 4 மணிக்கெல்லாமே வந்து தரிசனத்துக்கான க்யூலேயே வந்து நின்றுட்டாங்க. அதுதான் வந்து எங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சு. மற்றபடி வந்து சுவாமிலாம் ரொம்ப சூப்பராக 2 டைம் நல்ல தரிசனம், அதிலலாம் எந்த குறையுமே இல்லை. அப்புறம் வந்து பன்னீர் இலையும் கிடச்சிது. அந்த டைமுக்கு போகலன்னா கூட நம்ம லேட்டாக போனால் கூட அங்கே இருக்கிற ஐயருங்க கிட்ட வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சம்திங் ஏதோ அமௌண்ட்டு வாங்கிக்கிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி நாங்கள் பன்னீர் இலையும் வாங்கி அங்கேயே சன்னிதானத்துலேயே நின்று சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். அப்புறம் கோவிலுக்குள்ளே தரிசனத்துக்கு போகும்போது ஜென்ஸ் யாருக்குமே ஷர்ட் பனியன் அலௌடு கிடையாது அப்படின்னு வெளியிலேயே வந்து டிஜிட்டல் போர்டில் போட்டிருக்காங்க.
உள்ளே போகும்போது வந்து கழட்டிட்டு இடுப்பில் கட்டிக்கிறாங்க, இல்லை கையில் வச்சுக்கிறாங்க, அப்படி தான் போகிறாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு புதுசாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் எந்த வீடியோலையும் இந்த மாதிரி பார்த்த மாதிரியும் இல்லை, கேள்விப்பட்ட மாதிரியும் இல்லை. இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஜென்ஸ் யாருமே ஷர்ட் பனியன் எதுவுமே போடாமல் தான் கோவில் உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தரிசனம் டைமிங் வந்து காலையில் 5லேருந்து நைட்டு 9 வரைக்கும். நாழி கிணறு வந்து காலையில் 4 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் தான். அப்புறம் வேல்மாறல் விரதம் எப்படி இருக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். நான் வந்து 48 நாள் விரத முறை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த 48 நாள் அப்படிங்கிறது 60 நாளாக கூட மாறலாம். ஏன்னா பீரியட் சைக்கிள் வரும் கண்டிப்பாக லேடிஸ்க்கு 1 or 2 times. அதன்படி இது வந்து 60 நாளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விரதம் இருக்கிற டைமில் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறப்ப நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு நம்ம விளக்கு ஏற்றிடுவோம். ஆனால் வேல்மாறல் படிக்கிறப்ப நம்ம சாப்பிடக்கூடாது. வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சமைச்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு நம்ம பார்க்காம செஞ்சு கொடுக்கலாம். முருகர் படமோ சிலையோ எது இருக்கோ அது முன்னாடி காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக சத்கோண தீபம் ஏற்றணும். அப்புறம் இந்த சத்கோண கோலம் வந்து டெய்லியும் புதுசாக போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் அரிசி மாவில் தினமுமே புதுசாக போட்டுக்கிட்டு இருக்கேன். வேல்மாறல் எப்போ படிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. காலையிலையோ இல்லை சாயந்தரமோ எப்போ முடியுதோ அப்போ படிக்கலாம். நான் தினமுமே காலையிலேயே படிச்சிருவேன். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி படிக்க பாருங்கள். அது படிக்க படிக்க நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். வேல்மாறல் புக் எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தீங்க. இந்த கோவிலெல்லாம் இருக்கும்ல புக் ஷாப், அங்கே கிடைக்கும். நான் வேணும்னா pdf கீழே லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நான் புக்கு வாங்குறதுக்கு முன்னாடி அந்த pdf பார்த்து தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போ திருச்செந்தூர் போயிட்டு அங்கேருந்து தான் வேல்மாறல் புக்கே வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Enga veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.